Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் மகா சிவராத்திரி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அம்மனுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரி மாதிரி சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி. சிவனுக்குரிய விரதங்கள்லேயே மிக முக்கியமான விரதம் தான் இந்த சிவராத்திரி விரதம். அதுலேயும் மகா சிவராத்திரி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விரதம் இருந்து சிவபெருமான் கிட்ட என்ன கேட்டாலும் அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு விரதம்னாலும் நம்ம தாராளமாக இருக்கலாம். பட் சிவராத்திரி விரதம் அப்படிங்கும்போது சிவனுடைய பரிபூர்ணமான அருளும் ஆசீர்வாதமும் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியும். இந்த வருஷம் மகா சிவராத்திரி வர மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ இந்த தினம் முழுதும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரதம் இருந்து சிவனை வழிபாடு பண்ணுங்கள். ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா காலையிலேயே வந்து நீங்கள் பக்கத்தில் சிவன் கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் கும்பிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கூட விளக்கு ஏற்றி உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த தினத்தில் வந்து சிவனுடைய கோவிலில் வந்து நான்கு ஜாம பூஜைகள் நடக்கும். ஸோ இந்த நான்கு ஜாம பூஜையிலையும் வந்து சிவனுக்கு பல்வேறு விதமான பொருட்களால் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்படி அபிஷேகம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டுங்க. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விரும்பக்கூடிய அந்த பலனுக்கு ஏற்ற மாதிரியான பொருட்களை வந்து அன்னைக்கு அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுப்பாங்க. அப்படி என்னென்ன பொருளுக்கு என்னென்ன பலன்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். விபூதியால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா இன்ப வாழ்க்கையும் மோட்சமும் கிடைக்கும். குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுறதுக்காக நம்ம குங்குமம் கோவிலுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்ம வீட்டில் யாருக்காச்சும் திருமணம் தடைப்படுது, இல்லை த திருமணம் வந்து கைக்குடி வரமாட்டேங்கி, இந்த மாதிரியாக இருக்கிறவங்க வந்து குங்குமத்தால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு நீங்கள் குங்குமம் வாங்கி கொடுக்கலாம். கரும்பு சாறால் அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னா நோய் நொடிகள் நீங்கி ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். எலுமிச்சை பழசாரால் அபிஷேகம் செஞ்சால் எதிரிகள் தொல்லை வந்து நீங்கும். தென் இளநீரால் அபிஷேகம் செஞ்சோம்னா இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். அப்புறமா பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்த அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட உடலும் உள்ளமும் வலிமை பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் தேனால் அபிஷேகம் செய்கிறது வந்து இசை வல்லமை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலருக்கு நல்ல வாய்ஸ் வந்து நல்லா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தேனால் வந்து அபிஷேகம் செய்யலாம். அப்புறமா பால், பாலால் அபிஷேகம் செஞ்சால் நோய் நொடிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ஆயுள் நீடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. தென் தயிர், தயிரால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சீக்கிரமே குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இந்த டைமை நீங்கள் மகா சிவராத்திரி அன்னைக்கு உங்கள் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தயிர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை வந்து நீங்கள் கண் கூட கண்டிப்பாக பார்க்கணுங்க. ஸோ இந்த மாதிரி கண் கூட நீங்கள் அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது அதற்கான பலன் வந்து உங்களுக்கு உடனே கிடைக்கும். சீக்கிரமே வந்து நீங்கள் கன்சீவ் ஆவீங்க. நெக்ஸ்ட் வந்து நெய் அபிஷேகம், நெய்யால் அபிஷேகம் செஞ்சால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பொருளால் அபிஷேகம் செய்யணுமோ அந்த பொருளால் அபிஷேகம் பண்ணலாம். வீட்லேயே நீங்கள் சிவலிங்கம் வச்சு வழிபாடு பண்ணுறீங்கன்னா பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுத்துடலாம். Thank you.